சௌ சௌக்கா கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சௌ சௌக்காவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து கொதிக்க விட போகிறேன். இப்போ அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா நான் சௌ சௌக்கா வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த சௌ சௌக்கா காய் வந்து வேகட்டும். ஒரு முக்கா பதம் கிட்ட இது வந்து வேகணுங்க. பாருங்கள், இது கொஞ்சம் வெந்த உடனேயும் நீங்கள் இதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு சும்மா ஒரு தாளிப்பு மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு ஸ்பூன் கிட்ட நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு எண்ணெய் காஞ்ச உடனேயும் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு உளுந்து வந்து பொரியட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு போடுற கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. க கடலப்பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ அதுவும் வந்து பொரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த காய்க்கு தேவையான வெங்காயம் சேர்க்க போகிறோம். இது லைட்டாக வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ வெங்காயத்தோட அளவுகள் பார்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டாலும் சரி, பெரிய வெங்காயம் போட்டாலும் சரி. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து போட்டு வதக்கி விட போகிறோம். கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலையும் போட்டு தாளிப்பு கொடுத்துட்டு காரத்துக்கு வந்து நம்ம இதுக்கு என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் போட்டுக்கோங்க. ஒரு நான் வந்து ரெண்டு சேர்த்துருக்கேன், நீங்கள் மூணுலேருந்து நாலுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த சௌ சௌக்கா சௌ சௌக்கா காயை வந்து இதோட போட்டுக்கிறோம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பெல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா அந்த காயோட போய் எல்லாமே சேரணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ வந்து நல்லா திருகி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு தூவி விட்டுட்டு தேங்காய் பூ போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம பெரட்டி விட்டால் போதும். ரொம்ப நேரம் பெரட்ட தேவையில்லை. அவ்வளோதான், இந்த காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு ஈஸியான சௌ சௌக்கா கூட்டு ரெடி.